அந்த அரை குவார்டர் பண்றது.
ஆமாம், அந்த முக்கால் குவார்டரு.
என்ன வயசுனாலும்
அந்த அரை குவார்டர் பண்றது.
ஆமாம், அந்த முக்கால் குவார்டரு.
நம்மளும் இந்த கோயிலுக்கு போயிருந்தா ஏன் மச்சான் ஆத்துலயே போய் உட்காந்துக்கலாம். ஆத்துல உட்காந்துக்கலாம். ஆ
ஆ,
ஆத்துல போய் உட்காந்துக்கலாம். போடுற பிரேக் ஏபிஎஸ் பிரேக்கே போடுறேன். மழை இல்லை,
மழையே இல்லை, எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
வாய்க்கது.
அட தண்ணி உள்ள வருது வருவாங்க, தண்ணி உள்ள வருது. ஆ.
ஒரு வருஷம் நம்ம டேமுக்கு நடந்து போகணும்ல, மேலே மேலே போகணும், டேமுக்கு போகணும்.
சீட்டை போடு.
இந்தாங்க.
என்ட்ரி ஓட்டு ரவி கோரஸ்ட். தண்ணி அந்த போர்ஸா வரையில மின்சாரம்.
ஆமாம்,
ஃபேன்
ஃபேன் சுற்றுறது.
அது வண்டிக்கு வாங்கிட்டீங்களா? அப்படியே அப்புறம் எதுக்கு தான் கொடுத்தாங்க உங்களுக்கு? பைக்கு இவ்வளோ காடு கிடக்குல்ல, அப்படியே திக்கி திக்கி திருப்பி புறச்சு விடுங்க.
ம், எது இது? அதே பாபநாசம் அதே எப்போ போகிறது?
வண்டி தானே கேட்பேன், கண்ணை வீட்டுக்கு போகுது. வேலுக்குள்ள இருந்தாலும் உடச்சோம்னா விட்ட குசுல இப்படி ஓடி போயிரு.
கீழே இறங்கி தானே போகும். ஆமாம், மறந்து போச்சு அவனுக்கு.
நான் வாரங்களே வர.
என் மங்கட்ட பேசுறது பேசுறவன்
கீழே அப்படித்தான் இருக்குது.
5 மாசம் லோனே கட்ட மாட்டேங்கிறான்.
நம்ம ஓரம் ஓரம்
பழைய ஆளு.
விழுந்தா கீழே அருவியில் போய் தான் நிற்போம்.
பார்க்குறேன், நானும் 3 மாதம் வரைக்கும் கம்மி விட்டா 2 மாதம் பிடிக்கிறேன். திங்கக்கிழமை பணம் வந்துடும்னா வரல.
ஆ, அதே ஓரமாக தான் போகுது வண்டி.
திரும்பி கேட்டு இன்னைக்கு நேற்று கூப்பிட்டா கூப்பிட்டு நாளைக்குங்கிறான். நாளைக்கு 20,000 கட்டி விட்றேங்க.
வண்டி சாய், வண்டி சாய், இழுத்து பிடிக்கலாம், இழுத்து பிடிக்கலாம். வேறு இவன் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கம் வந்துட்டு சாய் தான் போட அந்த பக்கம். ரெண்டு குட்டிகளை எடுத்து திரும்ப வண்டியில் ஏற்றிக்கு.
அவனெல்லாம்
வருஷம் வருஷம் வாரீங்களா தெரியாதா? தண்ணி இருக்கிற அன்னைக்கு வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, கிண்டல் போய் வாங்குறானுங்க.
இது டேம்லேருந்து வர தண்ணி எப்போ ஃபுல்லாக வரும்? வருஷம் ஃபுல்லாக தண்ணி வரும்.
வருஷம் பூரா டைம் தண்ணி.
இதில் இருக்குது, இதில் தண்ணி வரும். பாபநாசம்
ஐயோ, என்னது?
சரியான வேலையை போ.
ஓ, 1000 ரூபா ஃபைனுங்க.
அது இருந்து ஒரு செக் ஓட்டுறது
பெப்சிங்க நைட் அடிச்ச பெப்சி குடிச்சிருப்பாங்க.
இல்லை, அது நைட் நான் படுத்திருந்தேன்ல, அதில் பார்த்தேன் இருந்தது. எடுப்பான்னு நினச்சி எனக்கு காண.
பெப்சி நைட்டு கலக்கி கொடுத்தல பெப்சி மிச்சம் இருந்து.
வெயிலுங்க.
ஏங்க அது பெப்சிங்க. நைட்டு மிக்சிங் போடுறதுக்கு வச்சிருந்தாங்க மிச்சம்.
குடிச்சிருந்தா தெரியும், பெப்சினா ஒத்துக்கோனா.
ஆமாம் போடுங்க. அதையும் குடிச்சு இதையும் குடிச்சு நைட் நல்லா புளி பெரிய நைட் குடிச்சது.
இதெல்லாம் 4 நாளைக்கு
இதெல்லாம் ரோடு போட மாட்டாங்களா? காசை வாங்குறானுங்களா எல்லாம் ரோடு. இந்த 1 கிலோமீட்டர் ரோடு 1 மணி நேரம் ஆயிடும். ரோடு இல்லை, உடம்பு.
சிற்றலையே நீ வந்து வந்து
நான் தூங்கிட்டு கண்ணு முடிக்கிறேன்.
தூங்கிட்டானு போலீஸ்காரன்.
அது நானா போன தாட்டி இது உடஞ்சு போச்சுங்களா? போன டைம் இது உடஞ்சி கையில் வாங்கினேன், கையில் கொடுத்தாங்க அது சென்டர்.
இன்னும் மேலே போகுதா?
இன்னும் அங்கே போகணும் இல்லை, அங்கே மரம்லாம் அங்கே தானே நிற்கும். இன்னும் அங்கே போகணும்.
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் மாதிரி இல்லை.
மழை பெஞ்சா நல்லா இருக்குது.
ஓடுது
அங்கதான் இந்த டேம்
அது அடைச்சிருக்குது, பைப் அடைச்சிருக்குது.
அங்கதான் இந்த டேம் டேம் தெரியுது.
மின்சாரம் தயாரிக்கிறது.
இதுதான் இன்னும் போகிறதானே.
அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த கூட்டம் கிச்சன் இருக்க மாதிரி இருக்குது வந்து.
அது தள்ளி.
கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. ஏய் என்னடா வண்டி சாஞ்சிக்கிட்டே இருக்குது கீழே.
இது ஆறாண்டு இன்னும் போகணும்.
அவ்வளோதான். இப்போ இந்த நேரம் அந்த நேரம் போய் நின்னாங்கன்னா அப்புறம்
அருவி எங்கே போகிறதா இருக்கிற இன்னும் போகிறதா இதுதானே.
இவ்வளவுதான் நினைக்கிறேன். அந்த நேரம் நான் இறங்கி நடந்து போக முடியல. அங்கே அந்த நேரம் வண்டி நின்று
அண்ணா இவ்வளோ தூரம் ரோடு நிப்பாட்டுங்க.
ஃபால்ஸ் இன்னும் மேலே போகணும். ஏண்டா
அட நடந்து போகிறாங்க வேறு அந்த வழின்னு தான் நினைக்கிறேன்.
ஃபால்ஸ் வந்துட்டுதா?
ஆனால் அந்த நேரம்
வந்துருச்சுங்க, அவ்வளோதான்.
நல்லா தெரியுது. பூவான ஜோமலை.